இன்றைக்கு வந்திருக்கிற இடம் மேல்மருவத்தூர் டு வந்தவாசி மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு 1 கிலோமீட்டரில் இந்த சைட் இருக்குதுங்க. இந்த பக்கம் ஆப்போசிட்டு போனீங்கன்னா வந்தவாசி பஸ் ஸ்டாப்புங்க. ஒரு 200 மீட்டர்லேயே வந்தவாசி புது பஸ் ஸ்டாண்டு இது. இது போலூர் போகிற ரூட்டு. இந்த பக்கம் ஆப்போசிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேல்மருவத்தூர் பைபாஸுங்க. இந்த பைபாஸ்லேருந்து தான் சைட்டு நமக்கு வந்து 1 கிலோமீட்டருங்க. அந்த 97 சென்ட்டுக்கு இந்த மெயின் ரோட்லேருந்து தான் 1 கிலோமீட்டருங்க சைட்டு. இந்த இடம் அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டர் உட்புறமாக தான் அந்த சைட்டு இருக்குதுங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 அடிங்க. 200 அடி வருது. இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குதுங்க. பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு பவுண்ட்ரி ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட்டு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 97 சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. இது வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட போட்டு பண்ணலாம். இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. 97 சென்ட்டு. இது விலை பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாங்க. இது இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் வந்து எதுவுமே கிடையாது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு டெம்பிள் கட்டுறதுக்கு இது ஒரு தரமான இடங்க. இது மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தான். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குது. பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. இடம் வந்து ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு 2 கிலோமீட்டர் வரும். Melmaruvathur to Chetpet Polur main road state ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிலோமீட்டரில் தான் நம்ம சைட்டு வந்து அமைஞ்சிருக்குது. இது நம்ம சைட்டு வந்து ஊரை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தார் ரோடை வந்து பவுண்ட்ரி ஃபுல்லாக காட்டுற பாருங்கள். இது ஒரு அருமையான சைட்டு. ஜல்லி ரோடு போட்டுக்கிறாங்க, இன்னும் தார் ரோடு போடல. 200 அடிங்க ஃப்ரண்டேஜ். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். இங்கே பாருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.